இன்றைக்கி நம்ம வீடியோவில் ஆட்டு மூளை வறுவல் எப்படி செய்யலாம் பார்க்கலாம். அது செய்யறதுக்கு நான் இன்றைக்கி ஒரு ஆட்டோட மூளை தான் எடுத்திருக்கேன். ஒரு மூளை தான் இது. இதை வந்து நரம்பு மாதிரி ரெட் கலரில் இருக்கும். அது எல்லாத்தையும் நம்ம இப்படி லைட்டாக எடுத்தோம், நகத்தால் அப்படி கீறினீங்கனாக்கா வந்துடும். அது ஒரு லேயர் மாதிரி இருக்கும். அதை எடுத்து க்ளீன் பண்ணி வச்சுக்கலாம். அடுப்பில் ஒரு கடாயை வச்சுட்டு 2 டீஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கலாம். உங்களுக்கு தேவைன்னா நீங்கள் சீரகம் இல்லை சோம்பு தாளிச்சிக்கலாம். எனக்கு அந்த ஃப்ளேவர் பிடிக்காதுனால எதுவுமே நான் சேர்க்க மாட்டேன். வெறுமனே எண்ணெயில் ஒரு கொத்து கருவேப்பிலை தாளிச்சிக்கலாம். தாளிச்சிட்டு நான் 2 பல்லாரி வெங்காயத்தை பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். கால் பீஸ் தான், ஒரு மீடியம் சைஸ் தக்காளி இல்லை, கால் பீஸ் தக்காளியை மட்டும் நான் சேர்த்துருக்கேன். உங்களுக்கு தேவைன்னா நீங்கள் பாதி தக்காளி கூட சேர்த்துக்கலாம். ரொம்ப சேர்த்து நல்லா இருக்காது. இல்லை தக்காளி சேர்க்காம நீங்கள் செய்யலாம். சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். நல்லா கண்ணாடி பதத்துக்கு அந்த அளவுக்கு வதங்கின பிறகு இஞ்சி பூண்டு பேஸ்ட் கால் டீஸ்பூன் அளவுக்கு சேருங்க, போதும். நம்ம என்ன மூளை கொஞ்சமாக இருக்கிறதுனால அந்த கால் டீஸ்பூன் சேருங்க. இல்லைக்கா ரொம்ப ஃப்ளேவராக இருக்கும். அதனால் இந்த அளவுக்கு சேர்த்தா போதும். சேர்த்து நல்லா அந்த பச்சை வாசம் போகிற அளவுக்கு நல்லா வதக்கிக்கலாம். இப்போ நல்லா வதங்கின பிறகு கால் டீஸ்பூன் கொஞ்சம் குறைவாகவே மஞ்சத்தூள் ஒரு 2 பிஞ்ச் அளவு சேர்த்துக்கோங்க. சேர்த்து அதையும் நல்லா வதக்கிடுங்க. அந்த பச்சை வாசம் போகணும், மஞ்சத்தூள் வாசம் போகிற அளவுக்கு வதக்கிடலாம். வதக்கிட்டு இப்போ காரம் தேவையான அளவுக்கு மிளகாய்த்தூள். நான் வந்து இன்றைக்கி வீட்டில் அரைச்ச குழம்பு மிளகாய்த்தூள் எடுத்திருக்கேன். உங்களுக்கு தேவைனாக்கா நீங்கள் ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு தனி மிளகாய்த்தூள், 1 டீஸ்பூன் தனியாத்தூள் சேர்த்துக்கலாம். நான் 1 டீஸ்பூன் அளவுக்கு இன்றைக்கி குழம்பு மிளகாய்த்தூள் சேர்த்துருக்கேன். சேர்த்து அதையும் நல்லா வதக்கி விட்டுருங்க. நல்லா வதங்கின பிறகு கொஞ்சமாக இதில் தண்ணி சேர்த்துக்கலாம். இப்போ அது மூழ்கல் ஒரு அரை டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. ஏன்னா ஒரு மூளைக்கு இந்த அளவுக்கு கரெக்டாக இருக்கும். இப்படி செய்யும்போது டேஸ்ட்டும் ரொம்ப சூப்பராக இருக்கும். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். மிக்ஸ் பண்ணிவிட்டு இதுக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். இப்போ நம்ம க்ளீன் வச்சுருக்க மூளையை சேர்த்துடலாம். இன்றைக்கி மூளை வந்து எனக்கு கடையிலே கொஞ்சம் லைட்டாக பிச்சு தான் எடுத்துகிட்டு வந்தாங்க. அது முழுசாக எனக்கு அந்த பிய்யாமல் வரல. அது 2 பீஸாக பிஞ்சு தான் இருந்துச்சு இன்றைக்கி எனக்கு அந்த மூளையே. இப்போ அதில் சேர்த்து அந்த மூழ்கிற அளவுக்கு உள்ளே வச்சுட்டு தண்ணி நல்லா அந்த மசாலா மேலே வச்சுட்டு இப்போ அடுப்பை ஒரு மீடியம் ஃப்ளேமில் வச்சு ஒரு மூடி போட்டு வச்சுருங்க. மூளை வந்து ஒரு 2 நிமிஷத்துலேயே முட்டை மாதிரி இருந்தாங்க, டக்குன்னு வெந்துடும். இப்போ நான் இது ஒரு கட்டியாக்கணும், அவ்வளோதான். அந்தளவுக்கு நான் இதை அப்படியே நான் பிச்சுலாம் விடலை. அதுமாரி ரொம்ப கிளறினீங்கனாக்கா பொடி மாசு மாதிரி ஆகிடும். பீஸ் பீஸாக மூளை கிடைக்காது. பாருங்கள், ஒரு 3 நிமிஷத்துல எனக்கு நல்லா மூளை வெந்துருச்சு. அந்த மூளையை நான் ஒரு ஏற்கனவே 2 பீஸாக இருந்தாலும் ஒரு 5 பீஸாக மட்டும் நான் பிச்சிருக்கேன் இன்றைக்கி. அதை பாருங்கள், இவ்வளோ பெரிய பீஸாக பிச்சிருக்கேன். இல்லை உங்களுக்கு தேவைனாக்கா நல்லா பொடியாக வேணுனாக்கா பொடி மாசு மாதிரி கூட பண்ணிக்கலாம். இதை இப்போ நல்லா கிளக்கிட்டு இந்த கொஞ்சம் ட்ரை ஆகிற அளவுக்கு மட்டும் ஒரு 2 நிமிஷம் ஸ்டவ்வில் வச்சுக்கலாம். நீங்கள் ஹையில் வச்சிங்கன்னா சீக்கிரமாக ட்ரை ஆகிடும். நான் ஒரு மீடியம் ஃப்ளேமில் வச்சதுனால ஒரு 5 நிமிஷம் எனக்கு ஆணுச்சு. பாருங்கள், எண்ணெய் பிரிஞ்சு வந்து நல்லா ட்ரை ஆகிடுச்சுது. இப்போ நம்மளுடைய மூளை வறுவல் ரெடி. இந்த மெத்தடில் ஆட்டு மூளையை ஒரு டைம் செஞ்சு பாருங்கள், ரொம்பவே சூப்பராக இருக்கும். நம்ம கறி குழம்பு சாதத்துக்கு இல்லாமல் சாப்பிட செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். இது செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.